செய்ய வேண்டிய வேலையை தேர்தல் ஆணையம் சரியா செய்யல அப்படிங்கும் போது அதற்கான ஆதாரத்தோட இன்னைக்கு rahul gandhi அவர்கள், எதிர்கட்சி தலைவர் அவர்கள் மொத்தத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணி போட்டு காமிச்சிருக்கிறார். இங்க தவறு நடக்கல அப்படிங்கிறதுக்காக நடந்த தவற கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கு? தேர்தல் கமிஷனை நோக்கி போகும்போது பெரிய கூட்டம் தேர்தல் ஆணையம் போட்டுட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னா இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது? அப்ப இதை தவறு செய்யறதுக்கான நோக்கம் இல்லாம செஞ்சிருக்காங்களா? நார்மலா ஒரு election commission இந்த வேலையெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சிருக்கணும். இனி எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடிதான் இதெல்லாம் செய்யுமா? 3 மாசத்துக்குள்ள செஞ்சு செய்யக்கூடாது சார்.
செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? செய்யக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? வேலை செய்யறாங்களே விடுங்களேன்.
உங்களுக்கு நான் அது சார் நீங்களே எவிடன்ஸ் கொடுப்பீங்களா? அதை கண்டுபிடிச்சு நாங்க சொல்லுவோம். அதை ஏற்க முடியாதுன்னா என்ன சார் இது? சட்டையில இருக்கிறது அகப்பையில வரும். அதுல இறந்தவர்கள்னு ஒரு பட்டியல் கொடுத்தீங்களே, 22 லட்சம் பேரு. அதுல ஒரு 6 பேர்த்த நிக்க வச்சு இப்ப டீ குடிக்க வச்சாரு rahul gandhi அவர்கள்.
22 பேர்
அதுக்கு என்ன பதில் சொல்லுது தேர்தல் ஆணையம்? அதே மாதிரி மகாராஷ்டிரால நடந்த போதும் சரத் பவாரினுடைய வேட்பாளரும் இதே குற்றச்சாட்டை வச்சார், சரிங்களா? ஆக இந்த குற்றச்சாட்டு rahul gandhi அவர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா இந்த சந்தேகம் குற்றச்சாட்டுன்றதை தாண்டி
தோற்றவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, தோற்றவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை எல்லாம்
நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி தொகுதியில முன்னணிவிலே இருக்காரு.
உங்களுக்கும் அவர் தான் பிரதமர், மறந்துடாதீங்க. உங்களுக்கும் அவர் தான் பிரதமர், எனக்கும் அவர் தான் பிரதமர்.
ஆமா, அதனாலதான் அருள்மிகு அப்படின்னு எல்லாம் சொல்றேன். அதனாலதான் சொல்றேன், அவ்வளவு மரியாதையா சொல்றேன். 2024 எலெக்ஷன்ல அவங்க எல்லாம் ஓட்டு போடலாம், அப்ப இருக்கு. ஏன் ஜனவரி மாசம் நடந்த சர்வே லிஸ்ட்ல கூடி அவங்க பேர் இருக்கு. திடீர்னு ஜூன் மாசம் அது காணாம போகுது. 65 பேர் காணாம போயிட்டாங்க. அது எப்படிதான் எனக்கு புரியல.
மேடம், வாக்காளர் பட்டியல் வேற, வாக்கு சதவீதம் வேற மேடம்.
அதுவும் பீகார்ல முக்கியமா இருங்க சார், நான்
என்ன மேடம்,
இத வந்து உச்ச நீதிமன்ற கேள்வி கேட்டாலே election commission என்ன சொல்லுது? நாங்க இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஒரு மெத்தனமான பதில். இது எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
சட்டம் இல்லைன்றாங்க.
உச்ச நீதிமன்றத்துக்கே அப்போ வந்து மரியாதை இல்லையா?
சட்டப்படி இருக்கா? சட்டம் இருக்கா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாகநந்தினி அவர்கள் நிகழ்வு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம்.
கிட்டத்தட்ட தேர்தல் ஆணையத்தின் மீது அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார் திரு ராகுல் அவர்கள்.
ம்
கடந்த காலங்களில் பார்த்தோம்.
ம்
பதிலுக்கு தேர்தல் ஆணையம் வந்து சில பதில்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. ராகுல் வைத்த குற்றச்சாட்டு என்பது எப்படி அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. இதையெல்லாம் தாண்டி தேர்தல் ஆணையத்தையே ஒரு மோசடி நிறுவனமாக காட்டுவதற்கான முயற்சியில திரு rahul gandhi அவர்கள் ஈடுபடுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்
இதை தாண்டி இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்களும் அவருடைய கருத்தை ஆதரிச்சு பேசுகிறாங்க. ஒரு படி மேல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுகள்ல பிரதானமான ஒரு 7 குற்றச்சாட்டுகளுக்கு பதிலும் இன்னைக்கு இணையத்துல வந்துட்டு இருக்கு. அதுல முதற்கட்டமா சொல்வது, நீங்களும் இதே தேர்தல் ஆணையத்தை சந்தித்து வெற்றி பெற்றுதான் இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கீங்க, நீங்க குற்றச்சாட்டு வைக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னு நம்ம சொல்றேன்னா, இன்னைக்கு தேர்தல் ஆணையமும் வந்து தவறுகளை இயல்பா நடத்துதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை மக்கள் மத்தியில இது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அவங்க கேட்கிற கேள்வி என்னமோ கரெக்ட் தான். நீங்களும் இதே தேர்தல் ஆணையத்தை சந்திச்சு தானே இங்க வந்து தேர்தல் எல்லாம் நடத்தி இருக்கிறீங்க தமிழ்நாட்டுல. ஆனா அது சரிதான். ஆனா இங்க சரியான முறையில நடத்தப்பட்டிருக்கு, அதற்கான இங்க வேலைகள் செய்யப்பட்டிருக்கு, அது எந்த தவறும் நடக்க முடியாத அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆயத்த பணிகள் சரியா இருக்கு அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு, அப்படி இங்க தவறு நடக்கல அப்படிங்கிறதுக்காக எங்கேயுமே தவறு நடக்கல அப்படிங்கிற, அதாவது நடந்த தவற கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ அந்த ஆஸ்பெக்ட்ல இதை எடுத்துட்டு பார்த்தா, அப்போ நாங்க வந்து எங்களோட பக்கம் சரியா இருந்தா நாங்க சரின்னு ஏத்துக்கணுமா? இப்ப எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஓ இவங்க ஏதோ செய்ய வந்து முனைந்து இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல, ஆனா அதை செய்ய முடியாம கூடி அவங்களால போயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எங்களுக்கு எழுப்பி இருக்கு அப்படிங்கிறத நாங்க ஒரு முன்னெடுப்பா வச்சா இதை ஏற்க முடியுமா முடியாதா? இன்னொன்னு, தமிழகத்துல இது
அடிப்படையில நான் புரிதலுக்கு கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் இந்த வாக்காளர் வரைவு பட்டியல்ல சரி குற்றமே கிடையாது, தேர்தல் ஆணையத்துல வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் வந்து தவறே இழைக்க மாட்டாங்கன்னு தேர்தல் ஆணையம் எங்கேயும் பதிவு பண்ணல, தன்னை ஒரு புனிதமான அமைப்பாக அவங்க காட்டல, குறை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
ராகுல் சொன்னதுல கூட ஒருத்தர் இன்னொரு இடத்துல வந்து வாக்கு செலுத்திருக்கலாம், அவருக்கு வந்து இப்ப சென்னையிலும் அவருக்கு வாக்கு இருக்கும், வேலூர்லயும் அவருக்கு வாக்கு இருக்கலாம்.
ம் ம்
ஆனா அவர் வேலூர்ல வாக்கு செலுத்திருப்பாரு.
ம் ம்
ஆனா தேர்தல் ஆணையம் தெளிவாக கேட்பது, சென்னையில இருக்க வாக்கு பெற்ற ஒருவர் வேலூரில் வாக்களித்திருந்தார், அவர் மீண்டும் வந்து சென்னையிலையும் வாக்களித்தாரு, 2 முறை ஒரு நபர் வாக்களிச்சிருக்காரு, அதற்கான ஆதாரம் இருக்கான்னு கேக்குறாங்க.
ம். அதற்கான ஆதாரத்தை தானே கர்நாடகால நடந்ததை rahul gandhi அவர்கள் ரொம்ப தெளிவா கொடுத்துட்டார்ல. அதற்கான நடவடிக்கை என்ன தேர்தல் ஆணையம் எடுத்துச்சு? இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயத்துக்கே நான் ஒரு இயல்பான ஒரு மனுஷியா ஒரு கேள்வி கேட்கிறேனே. இப்ப தேர்தல் ஆணையம் கேக்குதுன்னு சொல்றீங்களே, நாங்க வந்து ரொம்ப தூய்மையானவர்கள் கிடையாது, தவறு நடக்க வாய்ப்பு இருக்கு, எல்லாம் சரிதாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்ன அத சொல்லுங்க. அவங்களுக்கு இருக்கிறது ஒரே வேலை தானே, 5 வருஷத்துல வாக்காளர் பட்டியலை சரி பார்க்க வேண்டியது, சரியா தேர்தல் நடக்குதா அப்படிங்கறத பார்க்க வேண்டிய அந்த ஒரு வேலை தானே சார் இருக்கு, வேற ஏதாவது வேலையெல்லாம் இருக்கா? அப்ப அதை கூடி சரியா செய்ய முடியல அப்படிங்கும் போது அப்ப மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன ஒரு எண்ணத்தை கொண்டு வருதுல்ல, இதுக்கு மேல யாரு நம்புறது? இப்போ அண்டர் ஆஃப் the கவர்மெண்ட்னு சொல்லி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இந்தியால இருந்தாலும் அண்டர் ஆஃப் the அரசியல் அமைப்பின் கீழே இருக்கிறதா தேர்தல் ஆணையம். இது வந்து அண்டர் the constitution, கரெக்டுங்களா? அப்போ ஒரு கான்ஸ்டிடியூஷனுக்கு கீழே இருக்கக்கூடியது எந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கணும், ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எவ்வளவு ஒரு பொறுப்பு மிகுந்ததா நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதனாலதானே அவங்களுக்கு வேற எந்த வேலையும் கொடுக்காம இங்க சரியான முறையில ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் ஒரு ஆட்சி அமைக்கிறாரா, மக்களுக்கான வேலையை செய்யறாரா, அந்த விஷயத்த நாங்க உங்க கையில குடுக்குறோம்னு மக்களாகிய நாங்கள் கொடுத்திருக்கோம். அப்ப அந்த செய்ய வேண்டிய வேலையை தேர்தல் ஆணையம் சரியா செய்யல அப்படிங்கும் போது அதற்கான ஆதாரத்தோட இன்னைக்கு rahul gandhi அவர்கள், எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ரொம்ப நிதர்சனமா எல்லாத்து முன்னாடியும் சும்மா நாளுக்கு நாள் ரூம்குள்ள உட்கார்ந்துட்டுலாம் அவர் பேசலீங்க, ஒட்டுமொத்த பிரஸ்ஸையும் வர சொல்லி மொத்தத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணி போட்டு காமிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் என்ன ஒரு நடவடிக்கை எடுத்துச்சு? அது வந்து இப்ப வந்து தேர்தல் ஆணையம் வந்து சொல்லுது தவறு செய்யறது இயல்பு. ஆமா, தவறு செய்யறது இயல்பு. ஆனா தவறு செய்ததை சுட்டி காமிச்சோம்.
இல்ல, தவறு செய்வது இயல்பு, தவறு செய்வது நோக்கம் அல்லன்ற நீங்க அதை புரிஞ்சுக்கிறீங்களான்னு தெரியல.
இல்ல நோக்கம் எனக்கு நோக்கம் இல்ல.
தவறு செய்வது இயல்பு, அது நோக்கம் கிடையாதுன்றாங்க.
சரி, கரெக்ட், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நான் வரேன். நோக்கம் இல்ல இல்ல சார், இப்ப நாங்க தவறு நடந்ததை எடுத்து காமிச்சிட்டோம்ல, உங்க கையிலேயே குடுத்துட்டோம்ல, இதுதாங்க தவறு, இதுதாங்க பிரச்சனை, இதுதாங்க நீங்க செஞ்ச, நீங்க செய்யல, நீங்க செஞ்சேன்னு கூடி நாங்க சொல்லல. அதற்காக தானே rahul gandhi அவர்கள் ஒட்டுமொத்த எதிர்கட்சி எம்பிக்களை வச்சு ஒரு முன்னெடுப்ப, ஒரு போராட்டத்தை நடத்தினாரு. நாங்க போறோம்ல, தேர்தல் கமிஷனை நோக்கி போகும்போது பெரிய கூட்டம் தேர்தல் ஆணையம் போட்டுட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னா இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது? அப்ப இது தவறு செய்யறதுக்கான நோக்கம் இல்லாம செஞ்சிருக்காங்களா, இல்ல இது எப்படின்னு சொல்லி நீங்க தான் சார் சொல்லணும்.
இது ராகுல் அவர்கள் ஒரு பெரிய பவர் பாயிண்ட் தயார் பண்ணி அந்த பவர் பாயிண்ட நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்காரு.
சார், பவர் பாயிண்ட் ராகுல் அவர்கள் தயார் பண்ணல.
புரிஞ்சுக்க முடியுது. தேர்தல் ஆணையம் கேட்கறது
இல்ல இல்ல, for your kind information, power point வந்து ராகுல் சார் அவர்கள் தயார் பண்ணல. தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த எவிடன்ஸ், அதுவும் ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபார்மேட்ல, digital India, stand India, pan India, can India, என்னென்னமோ இந்தியா சொல்றீங்க. ஆனா ஒரு எலக்ட்ரல் ஃபார்மேட்ல, அதாவது ஒரு கம்ப்யூட்டரைசேஷன் மெத்தட்ல அடிச்சா தெரிஞ்சுக்கிற மாதிரியான மெத்தட்ல கொடுக்காம ஒரு 7.5 அடி ஒசரம் 300 கிலோ எடையுள்ள பேப்பரா கொடுத்தத 6 மாசம் உட்கார்ந்து மெனக்கெட்டு அதுல பார்த்து இந்தியாவினுடைய ஜனநாயகம் காப்பாற்றப்படணும்ன்றதுக்காக ஒரு இந்திய நாட்டினுடைய பிரஜையா, ஒரு குடிமகனா ஒரு முன்னெடுப்பு எடுத்து வச்சிருக்கிறாரு திரு rahul gandhi அவர்கள். அந்த தரவுகளை உங்களால ஏற்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதா? இல்ல இது என்னுடைய கேள்வி. இல்ல நீங்க வந்து இதுக்கு வந்து பிரமாண பத்திரம் கொடுங்க, நீங்க வந்து ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுங்க. என்னன்னு டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுக்கறது? இதுல ஏதாவது தவறு நடந்தா நானே ஏத்துக்கிறேன். ஏன் சார் நீங்களே எவிடன்ஸ் கொடுப்பீங்களா? அதை கண்டுபிடிச்சு நாங்க சொல்லுவோம். அதை ஏற்க முடியாதுன்னா என்ன சார் இது? சட்டியில இருக்கிறது அகப்பையில வரும். இது என்னமோ, இது சட்டியும் எங்களது இல்ல, அகப்பையில வர்றது எங்களது இல்ல. ஆனா நாங்க தான் தேர்தல் கமிஷன், நாங்க தான் எலெக்ஷன் நடத்துறோம்னு சொன்னா மட்டும் நாங்க எப்படி சார் ஒத்துக்க முடியும்?
குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்து மேல இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியுது.
ம்
அதான் குற்றச்சாட்டு தயாரிக்க பண்றீங்க. அப்ப குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்திடம் இருந்தால் நேரடியாக திரு ராகுல் அவர்கள் அணுக வேண்டியது தேர்தல் ஆணையம், அல்லது அதன் மீது நம்பிக்கை இல்லைன்னா நீதிமன்றம்.
ம் ம் ம்
ஆனா அவர் அங்க அணுகலையே, நேரடியா அவர் வந்து எதிர்கட்சி தலைவர்களை அழைச்சு பேசுறாரு, மீடியாக்களுக்கு அதுக்கான சோர்ஸ் கொடுக்குறாரு.
அதான் அதான் இல்ல இல்ல சார், கிடையாது. தேர்தல் ஆணையத்தை தானே அணுகிறதுக்காக போனாரு.
எது தேர்தல் ஆணையம் அணுகிறதுக்கு ஒரு பேரணியா மேடம்?
போகும்போது தானே நீங்க டெல்லியில போராட.
நியாயமா சொல்லுங்க, தேர்தல் ஆணையம் அணுகிறதுக்கு பேரணி வேணுமா?
ஏன் சார், நான் என்ன கேக்குறேன், நீங்க கரெக்ட் தான் சார், அப்ப ரொம்ப கரெக்டா கேக்குறீங்க நீங்க. ஆனா இது எல்லாத்தோட உரிமை தானே. ஓ, rahul gandhi மட்டும் தான் கேட்கணும்னு என்ன சட்டம் இருக்கா? அவர் மட்டும் தான் இந்திய நாட்டினுடைய பிரஜையா?
இல்லையே நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும்.
கூட போன 300 பேர் இந்திய நாட்டினுடைய பிரஜை இல்லையா?
இப்ப கேள்வி யாரு முன்னெடுப்பிருக்கா? ராகுல் பேசிய பிறகு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் பேசி இருக்கிறார்களா, அல்லது மற்றவர்கள் பேசிய பிறகு ராகுல் பேசியிருக்காரா? நீங்க அப்படி வாங்க.
இல்ல இல்ல, இது வந்து முன்னே இருந்து வரக்கூடிய ஒரு சந்தேகம் தான். ஏன் இப்ப பீகார்ல வந்து இந்த தேர்தல் வந்து நடத்துறதுக்கு முன்னாடி அப்போ நடந்துட்டு இருக்கும் போது, சாரி, பீகார்ல ராஷ்டிரிய ஜனதா வேட்பாளர் ஒருத்தர் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிதான் ஒரு குற்றச்சாட்டை வச்சார். இல்லைங்க, இப்ப தேர்தல் நடத்தல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறோம், திடீர்னு ஓட்டுக்கள் எல்லாம் bjpக்கு எப்படி அதிகமா போச்சுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு பீகார்ல இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்த போதும் ராஷ்டிரிய ஜனதா வேட்பாளர் சொன்னதுதான். அதே மாதிரி மகாராஷ்டிரால நடந்த போதும் சரத் பவாரினுடைய வேட்பாளரும் இதே குற்றச்சாட்டை வச்சார். சரிங்களா? ஆக இந்த குற்றச்சாட்டு rahul gandhi அவர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா இந்த சந்தேகம் குற்றச்சாட்டுன்றதை தாண்டி
தோற்றவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, தோற்றவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை எல்லாம்
என்ன சார் அப்ப வந்து இல்ல எனக்கு புரியல.
சொல்லுங்க.
அப்ப வந்து போற்றுவார்கள் வந்து பாஜக மட்டும்தான் போற்றுவாரா, தூற்றுவார்கள் தான் நாங்களா? இல்ல இது எப்படி நாங்க எடுத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலையே. அதாவது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை, அதாவது ஒரு இந்திய அரசியல் சார்ந்து அதற்கு அப்பாற்பட்டு இந்திய ஜனநாயகம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அரசியல் அமைப்பின் பால் அதனுடைய ஒரு செயல்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது. அதை நம்பி இத்தனை கோடி மக்கள் இங்க இருக்கிறோம் அப்படின்னா இதுல எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. சரி, இப்ப நீங்க இன்னொன்னே யோசிச்சு பாருங்களேன், ஜனநாயகம் பெருசா மக்கள் சக்தி பெருசா? அதை சொல்லுங்க. இந்தியாங்கிறது எப்படி, ஜனநாயகமா மக்களா? மக்கள் தான் ஜனநாயகம், ஜனநாயகம் தான் மக்கள்.
மக்களுடைய மக்கள், மக்கள்
இங்க வந்து பிரைம் மினிஸ்டர் பெருசா, குடியரசுத் தலைவர் பெருசா, இதெல்லாம் பெருசான்னு பாக்குறதுக்கு முன்னாடி இது ஒரு ஜனநாயக நாடுங்கும் போது மக்கள் தான் இங்க வந்து பிரதிநிதிகள், மக்கள் தான் இங்க எஜமானர்கள். அப்போ மக்களினுடைய அப்போ மக்கள்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே அந்த 300 எம்பிக்களும்.
எஜமானர்கள்,
அவங்க தானே போய் கேக்குறாங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட என்ன பிரச்சனை.
தோற்ற எம்பிகள் கேட்கிறாங்க தொடர். அந்த பக்கம் வெற்றி பெற்ற எம்பிகளும் இருக்காங்க. bjpல வெற்றி பெற்றது மக்களால தான்.
ஒரு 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 நிதர்சனமான இருங்க, ஒரு நிதர்சனமான விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அரசியல்ல பொறுத்த வரைக்கும் தோக்கறமோ ஜெயிக்கிறோமோன்றது விஷயம் இல்ல. மக்களுக்காக நிக்கிறோமா, எந்த இடத்துல நிக்கிறோம், யாருக்காக நம்ம குரல் எழுப்புறோம், நம்மளுடைய கருத்து யார் பக்கம் இருக்கு, நம்மளுடைய நிலைப்பாடு எதிர் நோக்கி இருக்கு, இது மக்களுக்கான நல்வழிப்படுத்துமா அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல யாரு நின்னு பேசினாலும் அது சரிதாங்க. அது எப்படி கேட்டீங்க தவறுன்னு? அது என்ன தோத்தவங்க, அது என்ன ஜெயிச்சவங்க?
அதாவது தோழர், அடிப்படையில
இப்ப ஜெயிச்சதுலதான் பிரச்சனை நாங்க சொல்றோம். நீங்க சொல்ற மாதிரி அடிப்படையில தான் இப்ப ஜெயிச்சதுதான் பிரச்சனைங்கிறோம், எங்களுக்கு அதுலதான் சந்தேகம்னு சொல்றோம். நாங்க சொல்றோம்ல, இப்ப ராகுல்ஜி என்ன சொன்னாரு, அவர் rahul gandhi அவர்கள் என்ன சொன்னாரு, ஒரே ஓட்டு வாரணாசிலையும் போலாயிருக்கு, அதே ஓட்டு கர்நாடகாலையும் போலாயிருக்கு, அதே ஓட்டு லக்னாலையும்.
வாரணாசியில இருந்து வந்து கர்நாடகால ஓட்டு போட்டிருக்காரா? அது புரிஞ்சுக்கலாம்.
அதுதானே தெரியல எங்களுக்கு, அதுதானே டவுட். இப்ப PM வந்து வாரணாசியில நிக்கும் போது அதான் நம்மளுடைய விஸ்வகுரு அருள்மிகு, ஏன்னா அருள்மிகுன்னு தான் அவரை சொல்லணும். ஏன்னா அவர் வந்து கடவுளினுடைய குழந்தை, உங்களுக்கு புரிஞ்சுதா? ஏன்னா மனிதரா இருந்தா திருமிகு உயர் திரு அப்படின்னு சொல்லலாம். அதனால அப்படி கூடி வச்சுக்கோங்களேன். நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி தொகுதியில முன்னணிவிலேயே இருக்காரு.
உங்களுக்கும் அவர் தான் பிரதமர், மறந்துடாதீங்க. உங்களுக்கும் அவர் தான் பிரதமர், எனக்கும் அவர் தான் பிரதமர்.
ஆமா, அதனாலதான் அருள்மிகு அப்படின்னு எல்லாம் சொல்றேன். அதனாலதான் சொல்றேன், அவ்வளவு மரியாதையா சொல்றேன். ஆனா எனக்கு அவர் மேலயும் ஒரு குறை, ஒரு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம்னு வச்சுக்கோங்களேன். வாரணாசி தொகுதியில கிட்டத்தட்ட காலை முழுவதும் பார்த்தா ஒரு 3-4 ரவுண்டுக்கு பின்னாடியே இருக்காரு. 2 மணி நேரம் கேப் விழுகுது. கேப் விழுந்தோடனே அடிச்சு ஜட்டு வேகத்துல அவர் பறக்குறாரு. இது எப்படி சார் நடக்குது? எனக்கு மட்டும் புரியல சார். இதுல எல்லா எலெக்ஷன் கமிஷனும் சொல்ற விஷயம், போலாகிற ஓட்டு பாத்தீங்கன்னா கடைசி அரை மணி நேரத்துல 12,000 ஓட்டு போலாயிருக்குங்கிறான். ஏங்க, மனுஷன் வந்து ஓட்டு போட முடியுமா? 12,000 ஓட்டு லாஸ்ட் ஒரு 1 hour to 1.5 ஹவர்ஸ்ல எப்படி சார் அவ்வளவு ஓட்டு போல் பண்ண முடியும்?
இப்ப
மனுஷனே போல் பண்ணாலும் எப்படி பண்ண முடியும்னு நான் கேக்குறேன்.
சரி, இந்த கேள்வியை எழுப்புனீங்களா? இந்த கேள்வியை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தேர்தல் நடைபெற்று அடுத்த 45, 46 நாட்களுக்குள்ள தேர்தல் ஆணையத்தை அணுகணும்ன்றது விதி. அந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணீங்களா நீங்க கடந்த காலங்களில்?
இல்ல இல்ல, அந்த மாதிரி முயற்சி பண்றதுக்கான வாய்ப்பு அவங்க கொடுத்தாங்களா?
ஏதாவது இருக்கா?
நீங்க தான் எதா இருந்தாலும் எங்க கிட்ட எவிடன்ஸ் விதி இருக்கு சார், விதி இருக்கு.
இருக்கு, விதி இருக்கு. நீங்க தேர்தல் ஆணையத்தை அணுகலாமே.
விதியை எக்ஸிகியூஷன் பண்றவங்களுக்கு இங்க வந்து சட்டம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை, இன்னைக்கு ஆளக்கூடிய ஒன்றிய அரசு நமக்கு அந்த நிலைப்பாட்டை கொடுத்திருக்கா? ஏன் சார், அதுதான் நான் சொல்றேனே, நீங்க இவ்வளவு நாள் அந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த எலக்ட்ரோல் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அந்த போல அந்த ஓட் பேங்க் லிஸ்ட ஒரு எலக்ட்ரோல் ஃபார்மேட்ல வச்சிருக்கீங்க. திடீர்னு அத ஒரு வாரத்துல அதை வந்து நீங்க என்னவா மாத்துறீங்கன்னா ஸ்கேனர்ட் ஃபார்மேட்டா மாத்துறீங்க. அப்போ யாருனாலே அடிச்சு பார்க்க முடியாது. சரி, நாங்க செக் பண்ணி சொல்றோம், உங்ககிட்ட எவிடன்ஸ் கொடுங்க.
அப்படி பார்க்கலாமா? முதல்ல சரியா? முதல்ல சரியா?
ஏன் சார் பார்க்க கூடாது?
இப்ப என்னுடைய, அதாவது எனக்கு வந்து வாக்கு எங்க இருக்குன்றத நீங்க பார்க்கலாமா? அது தப்பா சரியா? அது எனக்கான வாக்கை நீங்க பார்க்கலாமா?
இல்ல இல்ல, எனக்கு புரியல. எனக்கு இருங்க இருங்க, உங்களுக்கான வாக்கு உங்க அட்ரஸ், நீங்க வாக்கு போடுறதை தானே பார்க்க கூடாது.
புரியல.
உங்க வாக்காளர் பட்டியல் சரியா இருக்கா இல்லையான்னு பாக்கலாமே. அதுக்கு தானே பூத் லெவல் ஏஜென்ட் நம்ம வந்து நியமனம் பண்ணிருக்கோம். கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஏஜென்ட் நியமனம் பண்ணிருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்களும் அவங்களுடைய பூத் லெவல் பிஎல்ஓ ஆபீசர்ஸ் நியமனம் பண்ணி வச்சிருக்காங்கல்ல. இது வந்து அப்போ இந்திய அரசியல் அமைப்புலயே அந்த விஷயம் இருக்குதானே. உங்க ஓட்டு எங்க இருக்குன்னு நம்ம பாக்கலாம், எங்க இருக்குன்னு பாக்கலாம்.
இருக்கு.
ஆனா நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்கன்னு தான் நம்ம பார்க்க முடியாது, அதை தான் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியாது. இது சரிதானே? இது ஒரு விஷயம் தானே. ஏன்னா அப்பதானே சார் குற்றம் இருந்தா அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் வந்து முன்னொரு காலத்துல நடந்துட்டே இருந்துச்சுன்னு தானே நம்ம வந்து நம்ம மோடிஜி அவர்கள் வரும்போது பேசினாரு, இந்த குடவோலை சிஸ்டம், அதை அவர் பேச மறந்துட்டாரு. ஆனா அதுல இருந்தெல்லாம் மாத்தி இன்னைக்கு எலக்ட்ரல் மிஷின் வரைக்கும் நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கோம். இருந்தாலும் இன்ன வரைக்கும் பிரச்சனை நடந்துட்டு தானே இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஸ்கேம் பண்ண முடியுமா? அதாவது இத வந்து அதான் சொல்லுவாங்க
இல்ல, அவங்க நியாயமா கேக்குறாங்க. தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய பதில்ல முக்கியமான பிரதான பதிலாக இருப்பது இந்த வாக்காளர்களுடைய பட்டியல்ல ஒருத்தருடைய பெயரை நீக்குவது அல்லது ஒருத்தருடைய பெயரை சேர்ப்பது.
ம் ம்
அவர் விலாசமாக மாறி போயிருக்கலாம் அல்லது அவர் வந்து மறைந்திருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், டபுள் என்ட்ரி கூட இருக்கலாம்.
ம் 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 ம்
இப்ப ஒருத்தர் சென்னையில இருக்க ஒரு நபர் வந்து தனக்கான வாக்கை வந்து திருவண்ணாமலையில மீண்டும் பெறலாம்.
ம்
அவர் அங்க வந்து தன்னோட பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பாரு, ஆனா சென்னையில வந்து நீக்க மறந்திருப்பாரு.
ம் ம் ம்.
இதுதான் வந்து உண்மை. பலரும் அதுதான் பண்றாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
சென்னையில நீக்க மாட்டாங்க, ஆனா திருவண்ணாமலையில இணைஞ்சவங்க இருப்பாங்க.
ம் ம் ம்
இந்த வேலையை தேர்தல் ஆணையம் செய்வதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு துணையாக இருப்பது மாநில அரசுடைய ஆசிரியர் பெருமக்களும், ஒரு வகையில பார்க்க போனா பூத் ஏஜென்ட் BLA, ஒவ்வொரு தேர்தலுடைய ஒவ்வொரு அரசியல் கட்சியுடைய வாக்காளர் முகவர்கள் உள்ள இருக்காங்க இல்லையா, இவர்கள் எல்லாம் மீறி தப்பு நடந்துருமா?
ம் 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 ம்.
அப்ப இவங்க எல்லாம் அதுக்கு பொறுப்பு இல்லையா?
சரி, நான் உங்ககிட்ட இல்ல நார்மலா ஒரு விஷயம் கேக்குறேன். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நார்மலா ரூலே இதுதான். ஒரு இடத்துல நம்ம ஒரு வாக்காளரை வந்து நீக்கம் பண்ணி இன்னொரு இடத்துல சேர்த்தணும்னா அந்த எவிடன்ஸ் இருக்கணும். நம்ம வந்து சும்மா பொத்தாமவுல நான் இவ்வளவு நாள் சென்னையில குடியிருந்தேங்க, இப்ப நான் திருவண்ணாமலையில வந்து இருக்கேன், எனக்கு இதுதான் அப்படின்னு எல்லாம் சேர்த்திக்க மாட்டான். இதுதான் இப்ப நிதர்சனமா தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். இப்ப நீங்க அங்கிருந்து இந்த தெருவுல இருந்து அந்த தெருவுக்கு நீங்க மாத்தணும்னாலே அங்க நான் டெலிட் பண்ணிட்டேன்ற அந்த ஃபார்ம், அந்த எவிடன்ஸ் வேணும். அதை வச்சுதான் இங்க நம்ம என்ரோல்மெண்ட் பண்ண முடியும்.
அப்படி நடக்குதா?
இதுதான் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்.
அதான் கேக்குறேன், அது உண்மையா ஃபேக்டா?
இல்ல இல்ல, அது தமிழ்நாட்டுல நடக்குது அப்படிங்கிறதுனாலதான் நம்மளுக்கு தெரியுது அது. ம்
தமிழ்நாட்டில் நீக்கப்படாத வாக்காளர்கள் இருக்கிறார்களா இல்லையா?
ம்.
நீங்க சொல்லுங்க.
சார் இப்போ இருங்க, இதனுடைய மொத்தம் ஆமா.
விலாசம் மாறிடுச்சு, நீக்கப்படலன்றாங்களா? நேத்து சிஎம் பேசியிருக்காரு.
ம்
நேத்து முதலமைச்சர் பேசிய பேச்சில் நாங்கள் சுட்டி காட்டியவர்கள் இன்னும் நீக்கப்படவில்லை, இதுல வந்து இறந்தவங்க இருக்காங்க, இறந்தவங்களை இன்னும் தேர்தல் ஆணையம் நீக்கல, விலாசம் மாறினவங்களும் இருக்காங்க, தேர்தல் ஆணையம் நீக்கல அப்படின்னு முதலமைச்சர் பேசி இருக்கிறார்.
ம் ம்.
இப்ப என்ன பண்ணலாம்? அவங்க இருக்காங்க,
ஆமா, அந்த வேலைய இருங்க, அந்த வேலைய இங்க திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த சரி, aiadmk இருந்தாலும் சரி, இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சிகள் செய்யுது. அத வந்து முறைப்படுத்துறது யார் பண்ண முடியும்?
அதைத்தானே பீகார்ல பண்றாங்க தேர்தல் ஆணையம், அதைத்தானே பீகார்ல தேர்தல் ஆணையம் பண்ணிருக்காங்க.
அது எப்படி சார், அது எப்படி சார் எனக்கு புரியல. 2024 எலெக்ஷன்ல அவங்க எல்லாம் ஓட்டு போடலாம், அப்ப இருக்கு. ஏன் ஜனவரி மாசம் நடந்த சர்வே லிஸ்ட்ல கூடி அவங்க பேர் இருக்கு, திடீர்னு ஜூன் மாசம் அது காணாம போகுது. 65 பேர் காணாம போயிட்டாங்க. அது எப்படிதான் எனக்கு புரியல.
மேடம், வாக்காளர் பட்டியல் வேற, வாக்கு சதவீதம் வேற மேடம்.
அதுவும் பீகார்ல முக்கியமா இருங்க சார், நான்
என்ன மேடம், என்ன மேடம்?
இருங்க இருங்க, வாக்காளர் பட்டியல் வேற, வாக்கு சரி, அந்த பட்டியல் எப்படி கணக்கெடுப்பீங்க? சதவீத முறையில தான் நீங்க கணக்கெடுப்பீங்க. அப்ப ரெண்டும் ஒரே ஆஸ்பெக்ட்ல வரும். சரி, நான் அதே சதவீதத்துக்கே வரேனே. நான் உங்களை பத்தி ஒரு விஷயம் கேட்கிறேன். அது எப்படி சார் பீகார்ல குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள், அதை சார்ந்து மத சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதியில குறைஞ்சபட்சம் 13% இருந்து அதிகபட்சம் 37% வரைக்கும் நீக்கப்பட்டிருக்கு. அவங்க கிட்ட கேட்ட கேள்வி எப்படி இவ்வளவு பேர் நீக்கினாங்கன்னு கேட்டா அவங்க எல்லாம் புலம் பெயர்ந்து அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் வேற ஊருக்கு வேலை செய்யறதுக்காக போயிட்டாங்க. ஆனா உண்மைக்கும் நடந்தது அங்க அதிகமான 63% பெண்கள் தான் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இது எப்படி நடந்துச்சு? இது எப்படி அங்க சாத்தியம்? இதை தானே எவிடன்ஸோட தானே நாங்க கேட்கிறோம். இத வந்து உச்ச நீதிமன்ற கேள்வி கேட்டாலே election commission என்ன சொல்லுது? நாங்க இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஒரு மெத்தனமான பதில். இது எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
சட்டம் இல்லைன்றாங்க.
உச்ச நீதிமன்றத்துக்கே அப்போ வந்து மரியாதை இல்லையா?
சட்டப்படி இருக்கா? சட்டம் இருக்கா? சட்டம் இருக்கான்னு கேக்குறாங்க.
என்னது சார்?
தேர்தல் ஆணையம் யாரை நீக்கியது?
நான் அதனாலதான் நான் ரொம்ப இருங்க, அதனாலதான் நான் ரொம்ப தெளிவா கேட்டேன். நம்ம நாட்டுல ஜனநாயகம் அப்படிங்கிற இந்த சட்டம் பெருசா மக்கள் பெருசா? மக்களுக்காக தான் சட்டமே தவிர சட்டத்துக்காக மக்கள் போக முடியாது. இங்க தவறு செஞ்சா யாரு வேணாலும் கேள்வி கேட்கலான்ற உரிமைதான் ஜனநாயகம். அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு தேர்தல் ஆணையம் வந்து உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்விக்கே மெத்தனமா பதில் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதை எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? சரி, இதெல்லாம் விட்டுருங்களேன், கோட்டை கோட்டெல்லாம் இல்லைங்க. இப்ப நாங்க புதுசா ஒரு கோடு போடுறோம்ல, நீங்க சொன்னீங்கல்ல அந்த 65 லட்சம் பேர்த்த நீக்கி இருக்கோன்னு, அதுல இறந்தவர்கள்னு ஒரு பட்டியல் கொடுத்தீங்களே 22 லட்சம் பேரு, அதுல சும்மா
22 பேர் இறந்திருக்காங்க.
சிம்பிளா நாங்க ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு 6 பேர்த்த நிக்க வச்சு இப்ப டீ குடிக்க வச்சாரு rahul gandhi அவர்கள். அதுக்கு என்ன பதில் சொல்லுது தேர்தல் ஆணையம்? பதில் சொல்லணும்ல சார்.
22 லட்சம் பேர் நீக்கப்பட்டதுல ஒரு 6 பேர் டீ குடிக்கிறது நடக்கிறது தானே மேடம்.
அதுதான் எனக்கு புரியல.
சதவீதம் பாருங்க, 0000 ஒரு சதவீதமா?
14 மாசத்துல இருங்க சார், 14 சார் எனக்கு புரியல.
1 2 கூட வராது.
நீங்க ஜீரோ, நீங்க வந்து மேக்ஸ்ல வந்து மிகப்பெரிய ஜீனியஸா இருக்கலாம் சார். எங்களுக்கு நம்பர்ஸ் தான் சார் தெரியும், உங்களுக்கு பர்சன்டேஜா தெரியலாம். எங்களுக்கு நம்பர்ஸாவே இருக்கட்டும். அந்த மெம்பர்ஸ் எங்க? அதான் எங்களுடைய கேள்வி. அந்த மெம்பர்ஸ காமி, நம்பர்ஸ காமிச்சாதான் மெம்பர்ஸ் இவங்க காமிப்பாங்க. நீங்க பர்சன்டேஜ் காமிச்சா அட்ரஸ் மாதிரி 000 தான் போட்டு போவாங்க. இப்ப புரிஞ்சிருச்சு சார் இந்த காவி கூட்டத்தினுடைய மிகப்பெரிய சாயம் என்னன்னு. இப்போ நீங்க சொன்ன விஷயத்துல நான் கேட்சப் பண்ணிட்டேன். நாங்க நம்பர்ஸ கொடுக்குறோம், நீங்க இந்த பர்சன்டேஜ வேண்டாம், பர்சன்டேஜ்ல தூக்குங்க, நாங்க நம்பர்ஸ கொடுக்குறோம், நீங்க மெம்பர்ஸ காமிங்க காமிங்க சார். நாங்க நார்மலா அனலைஸ் பண்ணதுல கிட்டத்தட்ட 6 பேர்த்த நாங்க டீ குடிக்க வச்சிருக்கோம். எங்க மோடிஜி அவர்களுடைய வரலாறு வேற, அந்த டீ கடையில இருந்தா தொடங்கின வரலாறு கூட. அவர் அவருடைய விஷயத்த வந்து யோசிச்செல்லாம் பார்க்கணும். அந்த மாதிரி திரும்பவும் ஞாபகப்படுத்துற மாதிரியா இல்ல இவங்க செஞ்ச விஷயத்த வந்து மக்களுக்கு காமிக்கணும்னா ஏதோ ஒரு விஷயம் rahul gandhi அவர்கள் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிட்டாங்களே, இது ஒரு சிம்பிள் விஷயம். ஆனா அப்ப இந்த மாதிரி எவ்வளவு ஸ்கேம் நடந்திருக்கும். இன்னொன்னு ஆரம்பத்திலேயே நாங்க கேட்டோமே, வெறும் ஒரு 14 மாசத்துல 22 லட்சம் பேர் இறந்திருக்காங்களா அப்படிங்கிற கேள்விதானே எல்லாத்துக்கும் வந்துச்சு. 2024 தேர்தல்ல அவங்க எல்லாரும் ஓட்டு போடுறாங்க. அவங்க ஓட்டு போட்டுதான் நீங்க சொன்ன மாதிரி நமக்கெல்லாமான பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்
இல்ல, தேர்தல் ஆணையம் அப்படி சொல்லல. அவங்க அப்பவும் நீக்கப்படாமல் இருந்தார்கள், இப்பொழுது நீக்கப்படுகிறார்கள் அப்படின்றாங்க. அப்பவும் நீக்கப்படாம இருந்தாங்க, வேலை செய்யல, இப்ப வேலை செஞ்சிருக்காங்க.
சரி சார். அப்ப ஜனவரி மாசம் சர்வே லிஸ்ட் எடுத்தீங்களே, ஜனவரி மாசம் சர்வே லிஸ்ட் எடுத்தீங்களே, அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் உங்களுக்கு தெரியல? திடீர்னு எப்படி இந்த 3 மாசத்துல? அதுவும் நார்மலா ஒரு election commission இந்த வேலையெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சிருக்கணும். இனி எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் செய்யுமா? 3 மாசத்துக்குள்ள செஞ்சு செய்யக்கூடாது சார்.
செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? செய்யக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? வேலை செய்யறாங்களே விடுங்களேன்.
உங்களுக்கு நான் இப்பவும் திரும்ப திரும்ப சொல்றேன், செய்யக்கூடாது. அதாவது இந்த பேக்குள்ள இவ்வளவுதான் பொருள் அமுக்க முடியும்னா அவ்வளவுதான் அமுக்க முடியும். பீகார் மாதிரி ஒரு ஊர்ல திடீர்னு ஆதார் கார்டு, நீங்க தான் சொன்னீங்க ஆதார் கார்டு இருந்தாதான் இந்திய நாட்டுக்குன்னு ஒரு குடியுரிமை, இந்திய நாட்டினுடைய அடையாளம் அப்படின்னு நீங்க தான் பேசுனீங்க. இப்ப ஆதார் கார்டு இல்லன்ட்டீங்க, ஓட்டர் ஐடி இல்லன்ட்டீங்க, ரேஷன் கார்டு இல்லன்ட்டீங்க. சரி, இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் கிடையாது, பாஸ்போர்ட் மட்டும் அப்ப ஒத்துக்குவீங்களா? சரி, அப்ப பீகார் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஏரியால இவங்க நீக்கப்பட்டாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, பட்டியலின இல்ல மத சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய அந்த ஏரியால எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க, எத்தனை பேருக்கு பாஸ்போர்ட் இருக்கும், அவங்க எல்லாத்துட்டும் எத்தனை பேர்த்திட்ட பர்த் சர்டிபிகேட் இருக்கும், எதையெல்லாம் அந்த 12 ஆவணத்தை இவங்க எப்படி எடுத்துட்டு வந்திருப்பாங்க? சரி, அதை தாண்டி இவங்க புலம்பெயர்ந்து போயிருக்காங்கல்ல, அந்த ஊர்ல இருந்து வர்ற அளவுக்கு அவங்க கிட்ட பினான்சியல் ஸ்டேட்டஸ் இருக்கா? அப்போ மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையான ஓட்டிங்க கூட bjp நிறுத்திருமா? நீ எனக்கு ஓட்டு போடலைன்னா நான் உனக்கு ஓட்டு உரிமை கூட கொடுக்க மாட்டேயா அப்படிங்கறத நீங்க செய்வீங்களா? அப்ப இததானே சர்வாதிகாரம்னு சொல்றோம். இதை எதிர்த்து தானே இன்னைக்கு இந்தியா கூட்டணி முன்னெடுப்ப வச்சிருக்கோம். இதையொட்டி தானே எங்களுடைய தமிழ்நாட்டு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு வெளிப்படையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. எலெக்ஷன் கமிஷனை பார்த்து நாங்க கேள்வி கேட்கலாம் சார். இவர் முதல்வர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 8 கோடி மக்களுக்கான அத்தாரிட்டி, நாங்க கேட்கணும்ல, கேட்கறதுக்காக தானே இருக்கிறோம். அப்புறம் என்ன சார் இதுல என்ன சார் தவறு இருக்கு?
தொடர்ந்து பேசலாம் மேடம். நன்றி மேடம். நன்றி.
நன்றி சார்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும்